Hi friends, welcome to channel. நம்ம ஃபேவரட் ஹீரோ ஆக்டர் KarthikRaj அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான அண்ட் ரொம்பவே பிடிச்ச மாதிரியான ஒரு அவார்டு வந்து பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக கிடைச்சிருக்கு. ஸோ இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபேவரட் ஹீரோக்கான அவார்டை இந்த வருடமும் வந்து பார்த்தீங்கன்னா த கோல்டன் மூமெண்ட் அவார்ட்ஸ்ல நம்ம KarthikRaj அவர்கள் வாங்கியிருக்காங்க. ஸோ இந்த அவார்டு வாங்கினோடனே வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக் கிட்ட நம்ம ஹோஸ்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில கேள்விகள் கேட்டிருக்காங்க. அதுல கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா பட்டு பட்டுன்னு எல்லா கேள்விக்குமே தொடர்ந்து பதில் சொல்லியிருக்காரு. ஸோ இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம KarthikRaj அவர்களுக்கு ரொம்ப பிடிச்சமான ஆக்டர் கேட்டிருக்காங்க. So super star and Ajith Kumar sir வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. அண்ட் ஃபேவரட் ஹீரோயின் கேட்டிருக்காங்க. ஃபேவரட் ஹீரோயின் த்ரிஷான்னு சொல்லியிருக்காரு. அண்ட் ஃபேவரட்டான மூவி அப்படின்னு ஒன்று சில்லுன்னு ஒரு காதல் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கியூட்டா சொல்லியிருக்காரு. நோட் பண்ணுங்கப்பா, நோட் பண்ணுங்கப்பா, கார்த்திக்கு சில்லுன்னு ஒரு காதல் மூவி பிடிக்குமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப காமெடியாகவும் அண்ட் ஒரு ஃபன்னாகவும் சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான ஒரு டான்ஸ் ஸ்டெப்பு சொல்லுங்கன்னு சொல்லி கேட்டோன்னே கார்த்திக் பயங்கரமா சிரிக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ எதுக்காக சிரிக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம தலைவருக்கு டான்ஸ்ல அந்த அளவுக்கு நாட்டம் இல்லை. ஸோ அந்த அளவுக்கு டான்ஸ் வராது. ஸோ இதனால தான் சிரிக்க ஆரம்பிச்சிருவாரு. அண்ட் அதுக்கப்புறமேட்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்படி டான் டான்னு பதில் சொல்றீங்களே, உங்களுடைய ரசிகர்கள்லாம் இந்நேரம் உங்களை நோட் பண்ணியிருப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அண்ட் அதுக்கப்புறமேட்டு வந்து பார்த்தீங்கன்னா நீங்க தொடர்ந்து இப்படி எல்லா வருஷமுமே ஃபேவரட் ஹீரோக்கான அவார்டை கண்டினியூஸா வாங்கிறீங்களே, அது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அது எல்லாமே என்னுடைய ரசிகர்களுடைய எதிர்பார்ப்பு. ஸோ அவங்க வந்துட்டு எனக்காக ஃபுல் சப்போர்ட் பண்றாங்க. அண்ட் இந்த அவார்டு எனக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க முடிவு பண்றாங்க. ஸோ அதனால இந்த அவார்டு எனக்கு கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு KarthikRaj அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப யூனிக்கான ஒரு ஆன்சர் பண்ணியிருக்காரு. ஸோ அந்த டைமிங்ல வந்து பார்த்தீங்கன்னா அங்கிருந்த எல்லா ரசிகர்களுமே வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர ஆரவார சவுண்டோட கொடுத்துருப்பாங்க. அண்ட் அதுக்கப்புறம் கார்த்திக் அவர்கள்கிட்ட ஒரு கியூட்டான டான்ஸ் ஸ்டெப்பு கேட்டிருப்பாங்க. கார்த்தியும் வந்துட்டு எனக்கு டான்ஸ்லாம் ஆட வராது அப்படின்ற மாதிரி ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா நைஸா அங்கிருந்து விலகலான்னு பார்த்திருப்பாரு. அண்ட் அதுக்கப்புறமேட்டு வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக் அவர்கள் வந்துட்டு என்னுடைய ரசிகர்களுக்கு ரொம்ப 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 நன்றி, எனக்காக ஃபுல்லாக சப்போர்ட் பண்றாங்க, முழு ஆதரவும் கொடுக்குறாங்க, அதுக்காக அவங்களுக்காக நான் எந்த அடிமட்ட லெவலுக்கும் போவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காருங்க இந்த ஒரு அவார்டு வாங்கும்போது. ஸோ நம்ம KarthikRaj அவர்களுக்கு favourite heroine and favourite serial and favourite hero, favourite ஜோடி அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து எல்லா அவார்டையுமே வாங்கியிருக்காரு. ஸோ இதை பத்தி உங்களோட கருத்துக்களை நம்மளுடைய கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.